ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அஷ்டகர்மங்களை ஒன்றான பேதன முறை, அதாவது பிரிப்பது, ஒன்றாக இருப்பவர்களை வந்து பிரிக்கிற முறை. சரிங்களா? ஒன்றாக இருக்கும் சேர்ந்து இருக்கும் தகாத உறவு, தவறான நபர் பழக்க வழக்கங்களை உறவுகளை வந்து வேதனை முறையில் சண்டையிட்டு பிரிக்கிறது. சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வசிய மோகன கலையை வச்சுக்கிட்டு, சரிங்களா, தவறான வழியை கையாண்டுக்கிட்டு வேறொரு நபரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஒரு சில ஆண்களும் பெண்களும் வச்சுருக்காங்க. அவங்கள சண்டையிட்டு பிரித்து வைக்கிற வேதனை முறை. தன்னுடைய கணவன் மனைவி தகாத உறவுகளாக இருக்கட்டும், சரிங்களா, தன் பிள்ளைகள் வந்து தவறான நண்பர்கள் பழக்கவழக்கங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தயவுசெய்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. சரிங்களா? உங்களோட சுயநலத்திற்காக இந்த முறையை வந்து யார் மேலேயும் சோதிச்சு கூட பார்க்க வேண்டாம். ஏன்னா எளிய பூஜை முறை, எளிய பொருட்கள், அதனால தான் சொல்கிறேன். யார் மேலேயும் தவறான வழிக்கு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? இன்றைக்கு இந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சரிங்களா? கரும் புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சங்கனி, வேப்ப எண்ணெய் தீபம் ஒன்று, மஞ்சள் குங்குமம், செவ்வரளி, தேங்காய் வாழைப்பழம், சூடம் சாம்பிராணி, அவ்வளவுதான். இந்த பூஜைக்கு உகந்த நாள் நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா செவ்வாய் ஓரை. சரிங்களா? இந்த கால நேரத்தில் தான் பண்ணணும். சரி, இந்த நேரத்தை குளிச்சு முடிச்சு சுத்த பத்தமாக ஆனதுக்கப்புறமேட்டு உங்கள் பூஜை அறையில் மஞ்சள் கொண்டு தரையை சுத்தம் பண்ணிக்கிங்க. சரிங்களா? குங்குமத்தால் முக்கோணம் வரைங்க. முக்கோணத்தோட 3 கோணத்துலேயும் திரிசூலம் வரைங்க. சரிங்களா? நடுவில் முக்கோணத்தோட நடுவில் மஞ்சள் கொட்டி அதன் மேலே வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. வெத்தலை பாக்கு காணிக்க வைங்க. ஒரு எலுமிச்சை கனி எடுத்து யார் யாரை பிரிக்கணுமோ அவங்களோட பெயரை வந்து சிவப்பு நிற பேனாவால் ஒருத்தவங்க பேரை வந்து ஒரு சைடும் மறுபுறத்தில் இன்னொருத்தவங்க பேரை வந்து எழுதுங்க. அதாவது நேர் ஆப்போசிட்டு, ஒருத்தவங்க சைடு இன்னொரு பேரும், அங்கிட்ட நேர் ஆப்போசிட் இன்னொருத்தவங்க பேரை எழுதுங்க. எழுதி இந்த ரெண்டு பேர் வந்து உரச கூட ஒட்டி இருக்கக்கூடாது, தனித்தனியாக எழுதுங்க. ஒரு எலுமிச்சை கனியில் எழுத முடிச்சக்கப்புறமேட்டு அந்த கனியை விளக்கு முன்னாடி வச்சிடுங்க. வச்சதுக்கப்புறமேட்டு சுற்றிலும் செவ்வரளி பூவை போடுங்க. செவ்வரளி பூவை போட்டதுக்கப்புறமேட்டு, சரிங்களா, சாம்பிராணியை போட்டதுக்கப்புறமேட்டு தேங்காய் உடைங்க. தேங்காய் உடச்சி வச்சுட்டு வாழைப்பழம் வச்சுட்டு தீபம் காமிங்க. தீபம் காமிச்சிட்டு மனசார விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் காளி தேவியும் மனசார வேண்டுங்க. முன்னோர்களையும் வேண்டிக்கிங்க. நான் கொடுக்குற மந்திரத்தை வெறும் 1008 உரு மட்டும் கொடுங்க. அந்த எலுமிச்சங்கனியை பார்த்தவாறு கொடுங்க. வெறும் ஒரு நாள் கொடுத்தாவே போதும். சரிங்களா? ஒரு நாள் தான் கொடுக்கணும். பொறுமையாக உரு கொடுங்க. உரு கொடுத்த கனியையும் எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு நேராக மயானத்துக்கு போங்க. மயானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மயானத்தோட வாசல்லையே ஒரு சூடத்தை வந்து கொளுத்தி அங்கே உள்ள ஆத்மாக்களையும் தெய்வங்களையும் வணங்கிட்டு உள்ளார போய் அந்த கனியை வந்து ரெண்டு பேர் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறது போல், அதாவது ஒரு பாதி கனியில் இன்னொருத்தவங்க பேரும் இன்னொரு பாதி கனியில் வந்து இன்னொருத்தவங்க பேர் இருக்கிற மாதிரி நேராக வச்சு வெட்டி அந்த கனியை வெட்டி வலது கையில் இருக்கிற கனியை வந்து இடது புறமும் இடது கையில் உள்ள கனியை வந்து வலது புறமும் தூக்கி வீசிடுங்க. அவ்வளவுதான். திரும்பி பார்க்காம வந்துடுங்க.
வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் நீரில் குளிச்சுட்டு வீட்டு உள்ளே போங்க. சரிங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? வேதனை முறையில் வந்து நிறைய முறை இருக்குது. சரிங்களா? சம்மந்தப்பட்டவங்க துணியை வச்சு பண்ணுறது, ஃபோட்டோ வச்சு பண்ணுறது, காலடி மண் வச்சு பண்ணுறது, சரிங்களா? அவங்களோட சம்மந்தப்பட்ட பொருட்களை வச்சு பண்ணுறது, பாவை செஞ்சு மரப்பாச்சின்னு நிறைய முறை இருக்குது. நிறைய முறை இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து எளிய முறை தான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இது வந்து ஒரு நாளே வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஒரு நாள் பூஜை தான் உங்களுக்கு. சரிங்களா? நன்மையான விஷயத்திற்கும் நியாயமான விஷயத்திற்கும் பயன்படுத்துங்க. மிக அருமையாக வேலை செய்யும். 30 நாளில் சண்டை அதிகமாகி 48 நாளில் முழுமையாக பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? 30 நாள்லேயே அதிகபட்சம். சரிங்களா? சண்டை மோதிக்குவாங்க, 48 நாளில் முழுமையாக பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அவ்வளோதான், மிக எளிய முறை தான். சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.